வணக்கம். இந்த ஆட்டோக்கு வந்து ஒரிஜினலாக கம்பெனியால் வந்தபடியே குச்சியில் இருந்தது. இதை வந்து கலட்டி இந்த முன் பக்கம் வந்து ஒரு நாலஞ்சு அந்த கட்டை வச்சு உயர்த்தி இருக்குது. மற்றது சைட்டுக்கு வந்து ரெண்டு பக்கமும் பலகை வச்சிருக்கு. பலகை வச்சு கிளிப் அடிச்சிருக்கு. சைட் பக்கம் கையால் பிடிக்கிற பக்கம் வந்து கூட கிளியறபடியாக அதுக்கும் பலகை வச்சு அடிச்சிருக்கு. உள்ளுக்கு ஒரு சீலை போட்டிருக்கு எக்ஸ்ட்ராவாக உள்பக்கத்தால். இது வந்து முதல் இந்த குச்சியில் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த பின் பக்கம் வந்து பின் கண்ணாடி பொலித்தீன் வந்து கிழிஞ்சிட்டுது. அந்த பொலித்தீனையும் மாற்றி இருக்கு. மாற்றி கழட்டி அதை தைச்சிருக்கு கண்ணாடி பொலித்தீன் வச்சு. நல்ல வேலை நீட்டாக செய்திருக்கு. இது வந்து யாழ்ப்பாணம் நாவலர் ரோட்டில் செய்தது. இதுக்கு வெறும் எண்ணாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. உள்ளுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சீலை போட்டிருக்கு. ரெண்டு பக்கம் சைட்டுக்கு பல வச்சு கிளிப் அடிச்சிருக்கு. முன்னுக்கு ஒரு நாலஞ்சு உயர்த்தி இருக்குது. பின்னுக்கு பொலித்தீன் வச்சு கண்ணாடி பொலித்தீன் அடிச்சிருக்கு. இவ்வளோ வேலைக்கும் எண்ணாயிரம் ரூபா. நல்ல வேலை. பழைய குச்சிலேயே அப்படியே அடித்து புதுப்பிச்சிருக்கு. நன்றி.
ஓ, இப்படி நான் போடுறேன். அது ஓவரா. அது சொன்ன விதம் பார்த்தா அது.